ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி மிக்சர் தான் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ராகி மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, உப்பு தேவையான அளவு, அவல், வெள்ளை அவலும், நான் சிவப்பு அவல், மிளகாய்த்தூள், கருவேப்பில், ஒரு சிட்டிகை சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு டம்ளர் அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்போ டம்ளரோ எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு கால் டம்ளருக்கு அரிசி மாவுங்க, ஒரு அரை டம்ளர் கடலை மாவுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சர் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுங்க. இது கொஞ்சம் ராகி மாவும் அரிசி மாவும் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் இழுக்குங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஒரு கப்பில் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவு சோடா உப்பு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க, கட்டி எதுவும் இல்லாமல். இது வந்து பூந்திக்காக தனியாக கரைச்சி எடுத்து வைக்கிறேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ந்து கலந்துக்கங்க. நான் முதல்ல மஞ்சத்தூள் சேர்த்த மறந்துட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்தும் போது நல்லா கலராக இருக்குங்க. அதுக்காக பாருங்கள், இந்தளவு இருக்கணும் மாவு. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போது நம்ம ஓமப்பொடி அச்சில் அச்சு போட்டு கொஞ்சம் எண்ணெய் தொடச்சி விட்டுடலாங்க, மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நம்ம இந்த அச்சுக்கு தகுந்த அளவு மாவு எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு இப்போது பாருங்கள், போட்ட உடனே மேலே எலும்பி வரணும். ஒரு துளி மாவு எடுத்து போட்டிங்க அப்படின்னா இப்போது சுற்றி விட்டுடலாங்க. நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சுற்ற வருங்க. இந்த அளவுக்கு சுற்றுனதுக்கப்புறம் ஒரு சட்டுன்னு வந்துடுங்க. பார்த்திங்கன்னா சுற்றின உடனேவே நமக்கு எப்படி பபுள்ஸ் அடங்கிருச்சுன்னு பாருங்கள். இன்னொரு சைடும் திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் சுற்றி எடுத்துக்கோங்க. ஒரு அரிகரண்டி வச்சு எல்லாத்தையும் அப்பப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க, சல்லடையோ அரிகரண்டியோ. ஏன்னா அடுத்தடுத்து மிச்சர் சுற்றும் போது நமக்கு எந்த தூசும் இல்லாமல் இருந்தால் கரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்தா முக்கால் கப்பு நிலக்கடலைங்க, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கூட குறைய வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. கூட வேணாலும் நான் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. கலர் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது சேர்த்துனீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் அடுத்தடுத்து நம்ம போடும்போது கரிஞ்சு அடியில் நிற்காது.
எடுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விடுங்க. அதுவும் பொன்னிறமாக வரட்டும். பொட்டுக்கடலை வெந்த உடனே எல்லாமே மேலே மொதந்து வந்துடுங்க. இப்போது அரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளை அவல் அதை உள்ளே சேர்த்தணும் அப்படின்னா எப்படி பொரிச்சு வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது போட்ட உடனே ஆயிருங்க. அவல் வந்து போட்ட உடனே மேலே மொதந்து வந்த உடனே எடுத்துடணுங்க. இந்த மாதிரி அரி கரண்டி வச்சு வர அரிச்சிங்க அப்படின்னா நமக்கு சுத்தமாக வந்துடுங்க. நீங்கள் பெரிய சல்லடை கன்று இருந்தால் கூட நீங்கள் அதிலேயே வச்சு கூட பொரிச்சுக்கலாங்க. இப்போது நான் செவப்பவுள் சேர்த்துறேன். செவப்பவுள் வந்து உங்கள் விருப்பம்தாங்க. நான் ராகி மாவில் செஞ்சதுனால செவப்பவுள் போடும்போது சேம் கலராக இருக்குங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் வெள்ளை அவல் மட்டும் போடுறனாலும் போட்டுக்கலாம், செவப்பவுள் மட்டும் போடுறனாலும் போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி எண்ணெயை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போது மிச்சரெல்லாம் சுற்றியாச்சு. இப்போது ஒரு பூந்தி கரண்டி ஓட்டோட்டையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த கரண்டியில் நம்ம கரைச்சி வச்சுருந்த பூந்தி மாவை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. நல்லா அதுவும் பொரிஞ்சு முத்து முத்தாக வரணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நம்ம எடுத்து வச்சிருந்த கருகப்புல்லும் உள்ளே சேர்த்துடலாங்க. அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு மறந்துட்டேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு இதுக்கு முன்னாடி கூட பொரிச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறதுக்கு முன்னாடி கருகப்பில் பொரிச்சுக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த உடனே எடுத்துடலாங்க. தீ மட்டும் எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா கலர் கிடைக்கும்.
பொரிச்ச எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிளகாத்தூள் உப்பு தேவையான அளவு கலந்துட்டு எல்லாம் கலக்கி எடுத்தோம் அப்படின்னா மிச்சம் ரெடிங்க. கலந்த வீடியோ மட்டும் மிஸ் ஆயிருச்சுங்க. Thank you friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.